மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவில் ஜீன் ஜோசப் என்ற மாணவி ஆளுநர் RN ரவியிடம் பட்டம் வாங்க மறுத்துள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் தற்போது இதுகுறித்து Annamalai வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவு கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அவர் வெளியிட்டுள்ள அந்த பதிவில் நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் ஆளுநர் கையால் பட்டம் பெறமாட்டேன் என கூறிய ஜீன் ஜோசப் என்பவர் நாகர்கோவில் மாநகர திமுக துணைச் செயலாளர் ராஜன் என்ற நபரின் மனைவி எனவும், காலங்காலமாக கட்சியில் பெயர் வாங்க திமுகவினர் அரங்கேற்றி வரும் தரங்கெட்ட நாடகங்களுக்கு கல்வி நிலையங்களையும் பயன்படுத்தி வருவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என தெரிவித்துள்ளார். மேலும் திமுகவின் கீழ்த்தரமான அரசியலை எல்லாம் கல்வி நிலையங்களில் வைத்துக் கொள்ளக்கூடாது என தனது கட்சியினருக்கு முதல்வர் ஸ்டாலின் அறிவுறுத்த வேண்டும் எனவும், திமுகவை பிடிக்காத மக்களே தமிழகத்தில் அதிகம், அவர்களுக்கு இதேபோன்று நடந்து கொண்டால் முதலமைச்சர் mk stalin தனது முகத்தை எங்கே கொண்டு வைத்துக் கொள்வார் என ஆவேசமாக கேள்வி எழுப்பியுள்ளார்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.